என்னங்க, எல்லாரும் கோவா போறதுக்கு தயாராயிட்டீங்களா? வாங்க, நான் உங்களை இலவசமாவே கோவாக்கு கூட்டிட்டு போறேன். கோவா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஜாலியான இடம், கேளிக்கைகளுக்கு இடம் உண்டு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட கோவாவில் ஒரு புதிய சாம்ராஜ்யத்தை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். மிகவும் சுவாரஸ்யமான இயேசுவின் சாம்ராஜ்யம் அது. அந்த இயேசுவின் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பினது யார் தெரியுமா? அழியா உடல் புனிதர். தற்பொழுது அவருடைய உடலானது பலருடைய பார்வைக்காக வைக்கப்பட்டு ஏராளமான மக்கள் உலகத்திலிருந்து அந்த இடத்துக்கு வராங்க. அப்படிப்பட்ட புனித சவேரியாருடைய திருவுடலை பார்க்க தான் உங்கள் எல்லாரையும் நானு கோவாவுக்கு இலவசமாவே கூட்டிட்டு போறேன். தயாராயிட்டீங்களா? வாங்க, இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
அழகிய மணல் பரப்பு கொண்ட கடற்கரைகள், மிதமான காற்றலைகளை கொண்ட கடற்பகுதிகள், அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவருகின்ற சுற்றுலா தலங்கள், அதிகமான நட்சத்திர விடுதிகள், மிக பழமையான அழகிய தேவாலயங்கள், கோட்டைகள், நீர்வீழ்ச்சி என்று கோவாவிற்கென்றே தனி மவுசு உண்டு. குறிப்பாக கேளிக்கைகளுக்கும் பொழுதுபோக்கிற்கும் விதவிதமான மலிவான மது வகைகளுக்கும் பேர் போன இடம்தான் கோவா. இந்த கோவாவில் தனிப்பெரும் சிறப்புடன் எல்லா மக்களையும் கவர்ந்திழுக்கும் வண்ணம் அழகிய மிக பழமையான தேவாலயங்கள் உண்டு. போர்ச்சுகீசியர்கள் தங்கள் வாணிபத்தை தொடங்கிய போது தங்கள் சமய வழிபாட்டிற்காக இப்படிப்பட்ட பெரிய தேவாலயங்களை அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். குறிப்பாக பாம் ஜீசஸ் பசிலிக்கா பேராலயம், சே கத்தீட்ரல் பேராலயம், அமல உற்பவ மாதா தேவாலயம் போன்ற பல பெரிய பழமையான தேவாலயங்கள் நிறைந்த இடம்தான் கோவா. இந்த கோவாவில் உலக மக்களை கவர்ந்து இழுக்கும் அதிசயம் என்றால் புனித சவேரியாரின் அழியாத திருவுடல். புனித சவேரியார் இறந்து ஐநூறு ஆண்டுகளை நெருங்கும் வேளையில் இன்று வரை அவருடைய உடல் அழியாமல் இருப்பதுதான் மிக பெரும் அதிசயமாக பார்க்கப்படுகிறது.
இயேசு சபை துறவியான புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி பணியை ஆற்றுவதற்காக கோவாவிற்கு வந்தடைகிறார். நான்கு மாத காலம் அங்கு தங்கியிருந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தி பணியை ஆற்றுகிறார். அதன் பிறகு தமிழகத்தின் கடற்கரை பகுதிகளில் கால்நடையாகவே சென்று நற்செய்தி பணியாற்றுகிறார். குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மணப்பாடு, சென்னை மயிலாப்பூர் போன்ற கடலோர பகுதிகளில் இப்புனிதருடைய காலடி பட்டிருப்பது உண்மையிலேயே நாம் பெற்றிருக்கும் பாக்கியம்தான். புனித சவேரியார் கடல் மற்றும் தரை மார்க்கமாக முப்பத்தி எட்டாயிரம் மைல்கள் பயணம் செய்து மறைப்பணி ஆற்றியிருப்பது மிகவும் வியப்புக்குரியது. மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை கிறிஸ்துவின்பால் கட்டி எழுப்பி அவர் திருமுழுக்கு கொடுத்திருக்கிறார். சாங்சோங் தீவில் நற்செய்தி பணியாற்றும் போது கடுமையான நோயினால் அவர் பாதிக்கப்பட்டார். மருத்துவ வசதிகளற்ற அந்த காலகட்டத்தில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் நாள் தன்னுடைய நாற்பத்தாறாவது வயதில் அந்த தீவிலேயே மரணமடைந்தார். பின்னர் அவர் அங்கேயே அடக்கமும் செய்யப்பட்டார். அத்தீவிலிருந்து அவருடைய மீப்பொருள்களை சொந்த நாடான ஸ்பெயின் நாட்டிற்கு எடுத்துச் செல்ல அவருடைய உடலை தோண்டி எடுத்தபோது சுமார் இரண்டரை மாதங்கள் ஆன நிலையிலும் அவருடைய உடலானது எவ்வித சேதமுமின்றி அழியாமல் இருந்ததாம். அதிலிருந்து நறுமணம் வீசியதும் குறிப்பிடத்தக்கது. உடனே அவருடைய உடல் மீட்கப்பட்டு சாந்தா குரூஸ் கப்பலில் எடுத்துச் செல்லப்பட்டது. இறுதியாக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு கோவாவில் உள்ள போம் ஜீசஸ் ஆலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. நானூற்று எண்பது ஆண்டுகளாகியும் அழியாமல் இன்றளவும் காணப்படுகிறது புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவுடல். ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு ஓர் அதிசயம் நடந்ததாய் கூறுவார்கள்.
இசபெல் டி கேரோம் என்று அழைக்கப்படுகிற ஒரு போர்ச்சுகீசிய பெண்மணி அவரை வணங்குவதற்காக வந்து அவரது கால் விரலை கடித்து எடுத்துச் செல்ல முயற்சி செய்திருக்கிறார். அப்படி அவர் செயல்பட்ட போது அதிலிருந்து ரத்தம் வடிந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அந்த பெண்மணியிடமிருந்து உடனடியாக அது கைப்பற்றப்பட்டு உடலில் இணைக்கப்பட்டதாக கூறுவர். ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் அவருடைய உடலானது மக்களுடைய பார்வைக்காக கீழே இறக்கி வைக்கப்படுகிறது. தற்பொழுது இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அவருடைய உடலானது மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டு உலகெங்கும் உள்ள பல லட்ச மக்கள் கோவாவிற்கு படையெடுத்து நீண்ட நேர காத்திருப்புக்கு பிறகு இந்த புனிதருடைய உடலை கண்டு வணங்கிவிட்டு செல்கிறார்கள் என்பது நம் இந்திய நாட்டிற்கும் கோவாவிற்கும் கிடைத்த தனிப்பெரும் சிறப்பாகும்.
என்னங்க ஃபாதர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இல்லைங்க, நிச்சயமா இல்லவே இல்லை. நீங்க எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்திருப்பீங்க. ஏன்? அழியா உடல் பெற்ற புனித சவேரியாருடைய உடலை பார்க்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அகில உலக கத்தோலிக்க திரு அவையினுடைய மகிழ்ச்சியில நீங்களும் பங்கெடுத்திருக்கிறீங்க. எனவே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதன் வழியாய் என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த ஆன்மீக பயணத்தில் எல்லோருமாய் இணைந்து பயணிப்போம். கிறிஸ்துவின் இறையரசை கட்டி எழுப்புவோம். நன்றி.